இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculation. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான சக் guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஆறு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி நாற்பது நூற்றி அறுபத்தி எட்டு. சரிங்களா? இந்த நூற்றி அறுபத்தெட்டுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ வின்னிங் வீடியோ பாருங்கள். இந்த ஒன்று ஆறு அந்த மாதிரி கொடுத்துருந்தோம், எட்டு ஆறு கொடுத்துருந்தோம். ஏபிசி நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஆறு ஆறு எட்டு அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஆறு ஆறு எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். பவரில் தான் மிஸ் ஆகிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒன்று ஆறுன்ற பேரும் சரி, ஆறு எட்டுன்ற பேரும் சரி ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு வந்துருந்துச்சு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ரெக்வஸ்ட்டாக ஒரு வேண்டுகோளாக தான் கேட்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சரிங்களா, ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வின்னிங் எடுத்து கொடுத்துட்டோம். ஒன்றாந்தேதியிலேருந்து நான் சொல்கிறேன், ஒன்றாந்தேதியிலேருந்து இன்றைக்கி பத்தாந்தேதிங்க ஒரு நாள் நம்ம வீடியோ போடல, அஞ்சு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம டவுட்டாக இருக்கவங்க போய் செக் பண்ணிக்கலாம். நம்ம சொல்கிறது என்னென்னா, ஒரு பத்து நாளைக்குள்ளார நம்ம பாதி வின்னிங் கொடுக்குறோம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கேரண்டியாக நம்ம ஏபிசி த்ரீ டி வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி பாஸ் பண்ணுறோம். திரும்ப நோட் பண்ணிக்கோங்க, டெய்லியுமே நம்ம டூ டூ டிஜிட் வந்து பாஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம த்ரீ டி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம். த்ரீ டி பார்த்தீங்க அப்படின்னா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க. கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் அவங்களுக்கு நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ அதில் நிறைய பெனிஃபிட் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் ஏதோ பிஸினால் விட்டுட்டீங்கன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை பயன்படுத்திப்பாங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப், சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோங்க, சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா என்ன ஆகும்னா, இந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு பேர் எடுக்க சொல்லியிருப்பேன் நான் உங்களை. அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டிஸ்கஸ் பண்ணுறதுனால. அவருக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணால் தான் அவங்களும் வீடியோ பார்த்துட்டு உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு பேர் எடுக்க முடியும். அதுக்கப்புறமேட்டு ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். இது வரைக்கும் அஞ்சு வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்படி தெளிவாக கேட்டு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா, ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக கேட்டு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் guessing, சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் நாம் கொடுக்குற கெஸ்ஸிங்கை ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி கெஸ்ஸிங்கும் சரி மேட்ச் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா நம்ம A B C three D A B C single board பார்த்தரலாம். ஸோ ப பழையவங்க பார்க்குறவங்களுக்கு தெரியும் எது இம்பார்ட்டன்ட் நம்பர்னு. ஸோ அதில் எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நான் மார்க் பண்ணி தரேங்க, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் இந்த ரெண்டு நம்பர், ஆனால் மொத்தம் மூணு நம்பருங்க, சரிங்களா? எப்பயுமே மூணு நம்பர். அதை இப்போ ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்கன்றதுக்காக நம்ம அதை சொல்லலை. அப்புறம் வந்ததுக்கப்புறம் ஏங்க இதை நீங்கள் மார்க்கே பண்ணலன்னா சொல்லாதீங்க, சரிங்களா? எப்பயுமே ஃபஸ்ட்டு மூணு number top priority number. So அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் ஒன்பது ஏழு, சரிங்களா, நாலு. So C board C board தான் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் வந்து எல்லா போர்ட்லேயும் வருது, சரிங்களா? ஸோ அதனால் அஞ்சாம் நம்பர். ஸோ ஒரு ஆறாம் நம்பருங்க, அஞ்சு ஆறு, சரிங்களா? ஸோ மீண்டும் எட்டு வருதா ரெண்டு வருதா, ரெண்டுமே படித்த நம்பர்ஸ், சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டாம் நம்பரும் சரி ரெண்டாம் நம்பரும் சரி இப்போ அடித்த நம்பர். ஸோ அதனால் வந்து நம்ம அதை வந்து ஒரு நம்பர் மட்டும், இந்த நம்பர் மட்டும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். மீதி எல்லா நம்பரும் பார்த்துக்கோங்க. வரிசையாக இருக்கலாம், நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம், ஏன்னா அந்த மாதிரி தாங்க அமையுது, சரிங்களா? அதை வச்சு தான் நம்ம ஏபிபிசிஎஸ்சியும் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஷோராக இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாம் நம்பர், ஒரு ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அஞ்சு டபுள்ஸ் இருக்கும், ஏழு டபுள்ஸ் இருக்கும், ஒன்பது டபுள்ஸ் இருக்கும், ரெண்டு டபுள்ஸ் இருக்கும். ஸோ இதுலேருந்து நீங்கள் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பருங்க. ஸோ இந்த நாலு நம்பரில் தான் மூணு நம்பர் போர்டில் வரும், சரிங்களா? அட்லீஸ்ட் ரெண்டு நம்பராவது இருக்கும். நம்ம ஆல் போர்ட் பார்த்துட்டு அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம், சரிங்களா? நாலு ரெண்டு, சரிங்களா? அதேமாதிரி ஏழு நாலு ரெண்டு எட்டு எல்லாமே அங்கே இருக்கிற நம்பர் தான் எடுத்து மேட்ச் பண்ணியிருக்கோம். தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஒம்பது எழுபத்தி ஏழு இங்கே தாங்க சொல்லியிருந்தேன், அந்த ஒன்பது ஒன்பது ரெண்டு இடத்துல வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் எழுதுறேன், நம்ம மிஷின் நம்பர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எழுதுறது பூரா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்றதும் புரிஞ்சுக்கோங்க. ஜீரோ ஜீரோ ஆறு ஆறு நாலு நாலு அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு திருப்பி வைக்கலாம் ஆறு ஒன்பது.
ஐம்பத்தி ஆறு ஜீரோ எட்டுங்க. இந்த மாதிரி தான் ஏபிபிசி அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லா போர்டும் பாஸ் பண்ணும். சரிங்களா? அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கலைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். இதனால் மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து மிஷின் நம்பர் guessing குரூப்பில், சரிங்களா, நம்ம மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டிலேருந்து அஞ்சு பேர் எடுக்க முடியும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டுத்துக்க முடியும். ஆறாவது வின்னிங் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தாலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதிகப்படியான கணக்கில் நாலு ஏழு போகிறேன். சப்போர்ட்டுக்கு ஆறாம் நம்பர் தரேன். சரிங்களா? ஸோ இது வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீங்கள் எதுக்கு மூணு நம்பர் நாலு நம்பர் அஞ்சு நம்பர்லாம் யோசிக்காதீங்க. இதுதான் டாப் மோஸ்ட் நம்பர். சரிங்களா? நாலு ஏழு, அதுக்கு சப்போர்ட் தான் ஆறு நம்பர். இதுலேருந்து தான் மூணு நம்பர் வரணும்னு நம்ம வந்து நம்மளோட என்னுடைய guessing அமைஞ்சிருக்கு. கணிப்பும் அப்படி தான் இருக்குது. சப்போஸ் இது மீறிடுச்சு, இதுலேருந்து இதுலேருந்து ரெண்டு நம்பர் தான் வருது, மூணு நம்பர் வராமல் ரெண்டு நம்பர் தான் வருதுன்னா மூணாவதாக ஒரு நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஜீரோக்கான வாய்ப்பு இருக்குது, ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஜீரோக்கான வாய்ப்பு இருக்குது, ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இங்கே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு இருக்கும். சரிங்களா? ஒன்பதுக்கு நாலு கொடுத்துருப்போம். ஸோ ரெண்டாம் நம்பர் கொடுத்துருப்போம், அஞ்சுக்கு ஜீரோ வந்திருக்கும். இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இப்படி தான் நீங்கள் கம்பேர் பண்ணி ஒவ்வொன்றும் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணணும். சரிங்களா? நம்ம எடுத்து கொடுத்துட்றோம். பட் இருந்தாலும் ஒரு ட்ரிப்பு ரெண்டு ட்ரிப்பு நம்ம சொல்லுவோம். அடுத்த ட்ரிப்பு நீங்கள் அப்படி தான் நீங்கள் அதை தான் மேட்ச் பண்ணணும். ஆல் போர்டில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நாலு ஏழு சொல்கிறாரு, அப்போ ஏழு நாலு நாலு ஏழு வைக்கலாம், நாலு ரெண்டு வைக்கலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தாங்க அதை மாற்றிக்கணும். சரிங்களா? அதை தான் உங்களை மாற்ற சொல்கிறேன். ஏன்னா உங்களோட கணிப்பில் ஆறாம் நம்பர் இருக்கலாம், இல்லைனா எட்டாம் நம்பரே மீண்டும் இருக்கலாம். ஸோ அதை இந்த நம்பரோட மேட்ச் பண்ணுங்கள், வேறு எதுவுமே சொல்லல. சரிங்களா? சில பேர் வந்து எங்களுக்கு guessing தெரியல தான் உங்களை கேட்குறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம என்ன தான் guessing கொடுத்தாலும் உங்களோட விருப்பம், உங்களோட மைண்டில் இருக்கிறதா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுவீங்க. அது வந்து இயற்கையான ஒன்று. அதனால் உங்கள் கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ண சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா எட் எழுநூற்றி எண்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? அந்த நாற்பத்தி ரெண்டு சொன்னோம் இல்லைங்களா, அதனால் வந்து அதை வச்சு மேட்ச் பண்ணியிருக்கோம். எதுக்காக இந்த ரெண்டாம் நம்பர் கொடுத்துருப்போன்றது உங்களுக்கு தெரியும். சி போர்ட்லையும் நம்ம ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பரில் வந்துட்டால் அதை அப்படியே எட்டாம் நம்பராக மாற்றிக்கோங்க. அதுக்காக தான் அங்கே எம்சின்னு போட்டிருக்கிறோம். புரியுதுங்களா? ஸோ இதை தான் கவனிக்கணும். அதுக்காக தான் வீடியோ கவனி பொறுமையாக பார்க்க சொல்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு நானூற்றி இருபத்தி நாலு. இதில் நான் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும், ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் டபுள்ஸ் கொடுத்துருப்போம்.
தெரியுதுங்களா? ஸோ அதை வச்சு கரெக்டாக மேட்ச் பண்ணுங்கள். இதுலேயும் அந்த பேர் இருக்கும். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுன்ற பேர் வந்து இங்கேயும் இருக்கும். ஸோ அப்போ ரெண்டு ஃபார்முலாவில் நமக்கு ஒரே மாதிரியான நம்பர்கள் வருது அப்படின்னா அந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஒன்பது இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி பதினெட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு எப்படி வேணாலும் இருக்கலாம் இந்த நம்பர். ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ஐநூற்றி இருபத்தெட்டு. சரிங்களா? ஐநூற்றி இருபத்தெட்டு ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மீண்டும் இன்றைக்கி வந்திருக்கு, அதனால் பார்த்துக்கோங்க. இந்த நம்பர் ஏன் முக்கியம், இந்த நம்பர் ஏன் முக்கியம், இதில் ஏன் வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு போடணும்னு சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினை நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சிடும் எதுக்காக அதை சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டு. எட்டு எட்டு ஆறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆறு நம்பருமேங்க. சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறு நம்பருமே கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். ட்ரையலில் போனாலும் சரி, நம்ம மிஷின் நம்பரில் போனாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஆறு நம்பரில் தான் திருடி அமையும். அதுக்காக தான் டாப் மோஸ்ட்டில் அதை எழுதுகிறோம் நம்ம. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு, அதாவது ஏழு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஃபோர்டியாக கொடுத்துருக்கோம். இந்த ஆறு நம்பர் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? எப்பயுமே எப்போ கொடுத்தாலுமே சரிங்க, அந்த ஆறு நம்பருக்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இது மிஷின் நம்பர், இது ஏதாவது ஒரு நம்பர் இறங்கிட்டா ட்ரையலில் இங்கே ஒரு நம்பர் இறங்கலாம், அடுத்தது இங்கே தான் வரும். அதனால தான் அடுத்த பீரியட்டை மூணாவதாக கொடுத்துருக்கோம். அதுக்கு தான் மூணு கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? எண்பத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ஏழுங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ முந்நூற்றி எண்பத்தேழு அடிச்சிருப்பாங்க, அப்படியே முந்நூற்றி ஐம்பத்தேழு வருது, பார்த்துக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஏழு ஏழு ஒன்பது அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம், அதே நம்பர் வருது எண்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? அதே இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், உங்களுக்கு தெரியும். நாலு அஞ்சு ஆறு வரதும் சரி, ஆறு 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 அஞ்சு ஆறு வரதும் சரி, ஏழு ஆறு ஆறு வரதும் சரி, ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? அதை எழுதியிருக்க நம்பர் இருந்தாலும் நம்ம சொல்கிறோங்க. நாற்பத்தி ஏழு அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? ஐநூற்றி முப்பத்தெட்டு ஐநூற்றி இருபத்தெட்டு கொடுத்தோம், ஐநூற்றி முப்பத்தெட்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி பதினெட்டு இருந்த மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த நம்பர்லேருந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி பத்து இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டுருக்கு, அதனால் எடுத்து கொடுக்குறோம். இதில் என்னென்ன அப்படின்னா, நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்றும் அதுக்கு முந்தின நாளும் கொடுத்த கெஸ்ஸிங்கும் இந்த கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணிங்கன்னா திருடி கண்டிப்பாக தட்டி தூக்கலாம். ஏன்னா நம்ம கொடுத்த நம்பரில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினெட்டு அறுநூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு முந்தா நாள் கொடுத்துருக்கோம். நம்ம நேற்று வீடியோ போடல. சரிங்களா? கொடுத்துருக்கோம், அதே நம்பர் தான் நமக்கு ஹிட் ஆகிருக்கு, வந்திருக்கு. ஸோ அதை தான் நம்ம சொல்கிறோம், புரியுதுங்களா? அதனால் ஒரு நாள் முன்னாடி இந்த மாதிரியான நம்பரில் இந்த ரிப்பீட்டட் நம்பர் ஃபாலோயிங் நம்பர் பூரா ரெண்டு நாள் கம்பேர் பண்ணி எடுங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து மாதத்தில் அஞ்சு த்ரீ வின் பண்ணுவீங்க. நான் சொல்கிறேன் இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. நேற்று வீடியோவும் முந்தின நாள் வீடியோவும், நேற்று guessing முந்தின நாள் guessing வீடியோ போடலாம் கூட சொல்கிறேன். கெஸ்ஸிங்கில் நம்ம கொடுக்குற நம்பரை நீங்கள் இந்த நம்பரோட பார்த்து எந்த நம்பர் அதே மாதிரி அமைதுன்னு பார்த்தாவே நீங்கள் கண்டிப்பாக வந்து மினிமம் மாதத்துக்கு அஞ்சு ஏபிசி த்ரீ டி வின்னிங் வாங்கலாம்.
சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்துன்னு இருந்துச்சு. சரி, இரநூத்தி பத்துன்னு இருந்தது, அதை வந்து நம்ம நூற்றி எட்டுன்னு எழுதியிருக்கோம். இதே நம்பர் தான் இங்கே ஜீரோ பத்தொம்போதுன்னு எழுதியிருக்கோம். இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு இல்லை, இதில் இருக்கிற நம்பரை தான் எழுதியிருப்போம். நானூற்றி ஐம்பத்தி ஆறு, ஏழு ஏழு ஒன்பதுன்னு வந்துச்சு, ஏழு ஆறு ஆறுன்னு எழுதியிருக்கோம். இங்கேயும் ஆறு ஆறு இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தி ஆறு. சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தி ஆறு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்னு போட்டிருக்கோம். தொண்ணூத்தஞ்சு ஜீரோ எழுபத்தாறு போட்டிருக்கோம். இது வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதுன்னு போட்டிருக்கோம். சரிங்களா? ஜீரோ ஐம்பத்தி நாலு போட்டிருக்கோம், எழுநூற்றி அறுபது போட்டிருக்கோம், எழுநூற்றி பதினாலு போட்டிருக்கோம். இந்த நூற்றி நாற்பத்தேழு அந்த மாதிரி மிஷின் நம்பர் வந்துச்சு, அதுக்காக இதை கொடுத்துருக்கோம். ஜீரோ ஜீரோ எட்டு கொடுத்துருக்கோம். கொஞ்சம் பாருங்கள், என்ன நாளைக்கு ரெண்டு ஜீரோக்கான வாய்ப்பு இருந்தால் அந்த நம்பர் வரலாம். இதை நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த ஜீரோ ஜீரோ எட்டு இது பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் ஸ்க்ரீனில் வரல, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சொன்ன நம்பர்லாம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷார்ட்கட் அப்படின்றத நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் லிமிட்டாக கேட்பாங்க. ஸோ இவ்வளோ நம்பர் இருக்கா அப்படின்னு நம்ம ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னா சிம்பிளாக ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் தாங்க எழுதுவோம். அதிகபட்சம் நாலு நம்பர் தான் எழுதுவோம். அதில் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு பிசி பாஸ் ஆயிரும், டூ டி வந்துடும். சரிங்களா? ஸோ அந்த ஷார்ட்கட் நான் போடணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எனக்கு முந்நூறு லைக் மேலே போயிருந்தா தான் அது போடுவோம்னு நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் எம்சி guessing குரூப்பில் நான் இதுக்கு உண்டான ஷார்ட்கட் எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை நம்ம மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.